சற்று முன் வெளியான தகவல், வயதானவர்களுக்கு ரூபாய் 60,000 வரை pension உங்களுக்கு வேண்டுமா? ஒரு சூப்பரான திட்டம் இருக்கிறது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு செயல்படுத்தி வரும் இந்த திட்டத்தில் மூத்த குடிமக்கள் ரூபாய் 60,000 வரை pension வாங்கலாம். பொதுமக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை ஆண் பெண் என அனைவருக்குமான திட்டங்கள் உள்ளது. குறிப்பாக 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் வகையில் பிரதான் மந்திரி வய வந்தனா யோஜனா என்ற சிறப்பு திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டமானது சந்தை நிலவரங்களில் ஏற்படும் மாற்றங்களால் மூத்த குடிமக்கள் பாதிக்கப்படாமல் இருக்கவும், அவர்களுக்கு ஒரு நிலையான ஓய்வூதியத்தை உறுதி செய்யவும் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை இந்திய ஆயுள் காப்பீடு கழகம் நிர்வகிக்கிறது. அரசு உத்தரவாதத்துடன் கூடிய இந்த திட்டத்தில் மூத்த குடிமக்களுக்கு நிலையான ஓய்வூதியமும் பாதுகாப்பான வருமானமும் கிடைக்கிறது. இந்த திட்டத்தில் சேர குறைந்தபட்சம் வயது பொறுத்தவரை 60 ஆகும். அதிகபட்ச வயது வரம்பு எதுவும் இல்லை. இத்திட்டத்தில் கால அளவு 10 ஆண்டுகள். இந்த திட்டமானது குறைஞ்சபட்சம் மாதத்திற்கு ரூபாய் 1000, காலாண்டுக்கு 3000 ரூபாய், அரையாண்டுக்கு 6000 ரூபாய் மற்றும் ஆண்டுக்கு 12,000 ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படும். அதே சமயம் அதிகபட்சமாக மாதத்திற்கு ரூபாய் 5000, காலாண்டுக்கு 15,000, அரையாண்டுக்கு 30,000 மற்றும் ஆண்டுக்கு 60,000 ரூபாய் வரை ஓய்வூதியம் பெறலாம். இந்த திட்டத்தில் சேர ஒரே தவணையாக ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்த வேண்டியிருக்கும். இந்த தொகையை கொள்முதல் விலை என்று அழைக்கிறார்கள். அதாவது பர்ச்சேஸ் பிரைஸ். ஓய்வூதியம் பெறுபவர்கள் தங்களும் எவ்வளவு ஓய்வூதியம் வேண்டும் அல்லது எவ்வளவு தொகையை முதலீடு செய்ய வேண்டும் என்பதை தேர்வு செய்யலாம். ஆகையால் இந்த திட்டத்திற்கான குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச கொள்முதல் விலைகள் ஓய்வூதிய தொகையை பொறுத்து மாறுபடும். இத்திட்டத்தில் கீழ் 10 ஆண்டு காலத்திற்குள் ஓய்வூதியம் பெறுபவர் உயிருடன் இருந்தால் அவருக்கு ஓய்வூதியம் தொடர்ந்து வழங்கப்படும். ஒருவேளை 10 ஆண்டு காலத்திற்குள் ஓய்வூதியம் பெறுபவர் இறந்துவிட்டால் அவர் செலுத்திய கொள்முதல் விலை அவரது வாரிசுதாரர்களுக்கு நாமினி திருப்பி அளிக்கப்படும். மேலும் இந்த 10 ஆண்டு காலக்கெடு முடிந்த பிறகும் ஓய்வூதியம் பெறுபவர் உயிருடன் இருந்தால் அவருக்கு கொள்முதல் விலையுடன் கடைசி மாத ஓய்வூதியமும் சேர்த்து வழங்கப்படும். இந்த திட்டத்தில் சேர்ந்த பிறகு 3 ஆண்டுகள் முடிந்த பிறகு கடன் பெறும் வசதியும் இதில் இருக்கிறது. ஆகையால் கொள்முதல் விலையில் 75% வரை கடன் பெறலாம். கடனுக்கான வட்டி விகிதம் அவ்வப்போது நிர்ணயிக்கப்படும். இந்த கடன் வட்டி தொகை ஓய்வூதிய தொகையில் இருந்து பிடித்தம் செய்யப்படும். ஓய்வூதியம் பெறும் கால இடைவெளியில் இந்த வட்டி கணக்கிடப்பட்டு ஓய்வூதியம் வழங்கும் தேதியில் பிடித்தம் செய்யப்படும். இத்திட்டத்தில் இருந்து வெளியேறும் போது மீதமுள்ள கடன் தொகையை கிளைம் தொகையில் இருந்து கழிக்கப்படும். அதிக நன்மைகள் கொண்ட இந்த திட்டத்தில் அதிக பேர் பயன்பெற்று வருகின்றன. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், பேன் கார்டில் உங்களுக்கே தெரியாமல் வாங்கிய கடன், அதை தப்பிப்பது எப்படி என்று இங்கே பார்ப்போம். உங்களுடைய பேன் கார்டை பயன்படுத்தி உங்களுக்கே தெரியாமல் வேறு யாராவது கடன் வாங்கி ஏமாற்றாமல் இருக்க நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். வீடியோவை முழுமையாக கேளுங்க. இந்தியாவில் பேன் கார்டு தொடர்பான மோசடிகள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் கூட தொலைக்காட்சி நடிகர் ஒருவர் தனது பேன் கார்டை பயன்படுத்தி போலியாக கடன் வாங்கப்பட்டதால் ஆன்லைன் மோசடியில் சிக்கினார். இந்த சம்பவமானது நம்முடைய தனிப்பட்ட தகவல்கள் எப்படி தவறாக பயன்படுத்தப்படலாம் என்பதற்கு ஒரு எச்சரிக்கையாகும். உங்கள் பேன் கார்டு சைபர் குற்றவாளிகளிடம் சிக்கலாம். எனவே உங்கள் பெயரில் உங்களுக்கே தெரியாமல் போலியாக கடன் வாங்கப்பட்டுள்ளதா என்பதை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். உண்மையில் பேன் கார்டு என்பது வருமான வரி தாக்கல் செய்ய மட்டும் பயன்படும் ஒரு ஆவணமல்ல. அது உங்கள் முழுமையான நிதி அடையாளமாகும். வங்கி கணக்கு தொடங்க, கடன் வாங்க, பெரிய தொகையை பரிவர்த்தனை செய்ய KYC தகவல்களை புதுப்பிக்க பேன் கார்டு அவசியம். இதனால் உங்கள் பேன் கார்டை தவறாக பெறுபவர்கள் உங்கள் பெயரில் கடன் வாங்கி உங்களுக்கே தெரியாமல் உங்களை பிரச்சனையில் சிக்க வைக்க வாய்ப்பு உள்ளது. ஆகையால் உங்களுடைய பேன் கார்டில் மோசடி செய்யப்பட்டுள்ளதா என்று கண்டுபிடிக்க உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை சரிபார்க்க வேண்டும். அதற்கு CIBIL, Experian, CRIF High Mark அல்லது குவாலிஃபை போன்ற கிரெடிட் பியூரோ இணையதளத்திற்கு சென்று உங்கள் பேன் எண்ணை உள்ளிட்டு கிரெடிட் அறிக்கையை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அந்த அறிக்கையை கவனமாக பார்க்க வேண்டும். நீங்கள் வாங்காத கடன்கள் ஏதேனும் அதில் உள்ளதா என்று சரிபார்க்க வேண்டும். ஏதேனும் EMI தவணை செலுத்தாமல் நிலுவையில் உள்ளதா என்றும் அதில் நீங்கள் பார்க்கலாம். அதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உங்கள் பேன் கார்டு தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கே தெரியாமல் கடன் வாங்கப்பட்டிருந்தால் சம்பந்தப்பட்ட வங்கியை தொடர்பு கொண்டு புகார் கொடுக்க வேண்டும். அடுத்து அருகில் உள்ள காவல் நிலையத்தில் FIR பதிவு செய்ய வேண்டும். வருமான வரித்துறை மற்றும் கிரெடிட் புரோவிலும் உங்கள் புகாரை பதிவு செய்ய வேண்டும். உங்கள் கிரெடிட் அறிக்கையில் உள்ள தவறான பதிவுகளை நீக்க அதற்கான டிஸ்பியூட் படிவத்தை நிரப்ப வேண்டும். உங்கள் பேன் கார்டில் நகலை கொடுக்கும்போது self attested only for XYZ purpose என்று தெளிவாக எழுத வேண்டும். இங்கே XYZ என்பது நீங்கள் கொடுப்பதற்கான சரியான காரணம். நம்பகரமான மற்றும் பாதுகாப்பான இணையதளங்களில் மட்டுமே உங்கள் பேன் எண்ணை உள்ளிட வேண்டும். ஃபார்ம் 26AS, AIS மற்றும் உங்கள் கிரெடிட் ஸ்கோரை அவ்வப்போது சரிபார்த்து கொண்டே இருக்க வேண்டும். சந்தேகத்துக்கிடமான மின்னஞ்சல்கள், இணைப்புகள் அல்லது செயலிகளில் ஒருபோதும் உங்கள் பேன் எண்ணை உள்ளிட வேண்டாம். இந்தியாவில் இதுபோன்ற பேன் கார்டு மோசடிகள் அதிகரித்து வரும் நிலையில் நமது தனிப்பட்ட தகவல்களை பாதுகாப்பாக வைத்திருப்பது மிகவும் முக்கியம். உங்கள் பேன் கார்டு உங்கள் நிதி அடையாளத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். அதை கவனமாக பாதுகாப்பதன் மூலம் இதுபோன்ற மோசடிகளில் இருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும்.